யூ-டியூபர் சவுக்கு சங்கர் வீட்டிற்குள் 50க்கும் மேற்பட்டோர் நுழைந்து சரமாரி தாக்குதல் நடத்திய நிலையில் இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கண்டனம் விடுத்துள்ளனர். பிரபல யூ-டியூபர் சவுக்கு சங்கர் தூய்மை பணியாளர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று தூய்மை பணியாளர்கள் என கூறி 50க்கும் மேற்பட்டோர் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள சவுக்கு சங்கர் வீட்டிற்குள் திடுதிடுவென நுழைந்து வீட்டை சூறையாடியுள்ளனர். அவரது தாயாரை 50 பேரும் சூழ்ந்து கொண்டு ஆபாச வார்த்தைகளால் வசைப்பாடியதுடன் சவுக்கு சங்கரின் வீடு முழுவதும் மாட்டு சாணம், சாக்கடை, மனித மலத்தை வீசியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சவுக்கு சங்கர் வாகனத்தின் மீது மர்ம நபர்கள் கல்லை வீசி தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதனிடையே தூய்மை பணியாளர்கள் என சிலர் தனது வீட்டிற்குள் வந்து குப்பைகளை கொட்டுகின்றனர் என மற்றொரு வீடியோவை வெளியிட்டுள்ளார் சவுக்கு சங்கர். இந்த சம்பவம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தூய்மை பணியாளர்கள் போர்வையில் தாக்குதல் நடத்திய மர்ம நபர்களை போலீசார் கைது செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சவுக்கு சங்கர் நடந்த சம்பவம் குறித்து விளக்கம் அளித்தார்.
நன்றாக திட்டமிட்டு என்னுடைய புகைப்படங்களை ஒரு அட்டையாக பதிவு செய்து அது பதாகைகளாக வண்ணத்தில் பதாகைகளாக தயார் செய்து 2 பஸ்களில் சுத்திகரிப்பு தொழிலாளிகளை அழைத்து வந்து என் வீடு இந்த இடத்தில் இந்த சந்தில் தான் இருக்கிறது என்ற தகவலை காவல்துறையை தவிர்த்து வேறு யாரும் அவர்களுக்கு கொடுத்திருக்க முடியாது. ஒரு வழக்கறிஞர் கிட்டத்தட்ட ஒரு 50 சுத்திகரிப்பு தொழிலாளிகளை ஃப்ளோரசன்ட் கலர் போட்ட யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு சென்னை வீதிகளில் ஊர்வலமாக அழைத்து வந்து வீட்டில் தாக்குதல் நடத்துறாருன்னா இது கூட தெரியாத உளவுத்துறை என்ன உளவுத்துறை என்பது எனக்கு தெரியவில்லை. இல்லை, எனக்கு தூய்மை பணியாளர்களா என்பது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. இன்னும் தூய்மை பணியாளர்களாக இருந்தால் என்னுடைய வீடியோவை பார்த்துவிட்டு அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள். தூய்மை பணியாளர்களை கொள்ளையடிக்கிறாங்க, அவர்களுக்கு சேர வேண்டிய தொகை சேரவில்லை என்று தான் நான் பேசியிருக்கிறேன். அவர்கள் உள்ளபடியே மகிழ்ந்திருப்பார்கள். இன்று வந்தவர்கள் காசு கொடுத்து அனுப்பப்பட்ட ஒரு கூலிப்படை. துப்புரவு தொழிலாளர்கள் என்ற பெயரில் துப்புரவு தொழிலாளர்கள் என்னைக்குங்க கலர் பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துகிட்டு வந்து இவ்வளவு கரெக்டாக வீட்டை கண்டுபிடிச்சு வராங்க. இந்த நான் இங்கே குடியிருக்கிறேன் என்பது எப்படி எந்த துப்புரவு தொழிலாளிக்கு தெரியும்?